உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 9, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு 1:55 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி இரவு 12:08 வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மாலை 6:48 வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் 3:02 வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் 10 ஆம் தேதி மதியம் 12:04 வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை. யமகண்ட காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. குளிகை காலம் மதியம் 2:55 முதல் 4:18 வரை. துர்முகூர்த்தம் மாலை 4:12 முதல் 4:56 வரை. வர்ஜியம் காலை 5:45 முதல் 7:13 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:05 53 43 வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:48 முதல் 12:32 வரை. அமிர்த காலம் காலை 11:02 முதல் 12:30 வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு 8:04 வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை 6:40, சூரிய அஸ்தமனம் மாலை 5:40 மணிக்கு, சந்திர உதயம் இரவு 9:28. சந்திராஸ்தமனம் நவம்பர் 10 ஆம் தேதி காலை 11:38. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் 1. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் உங்களை இயல்பான மனநிலையில் வைத்திருக்கச் செய்யலாம். ஆனால் அதே நேரத்தில் சிறிய எச்சரிக்கையும் தருகிறது. யாரையும் நம்பும் முன் அவர்கள் உண்மையில் உங்கள் நலனையே விரும்புகிறார்களா அல்லது சுருங்கிய நோக்கத்தோடு செயல்படுகிறார்களா என்பதை கவனமாக பரிசீலியுங்கள். சமீபத்தில் குடும்பத்திலும் பணியிடத்திலும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளை மனநிறைவுடன் சமாளித்து உறவுகளில் மீண்டும் அமைதியும் பரிமாணமும் கொண்டு வர இது சிறந்த வாய்ப்பு. வாழ்க்கை இன்று உங்களிடம் அனைத்தையும் தருகிறது. மகிழ்ச்சி, சிரிப்பு, நண்பர்களுடன் கலந்தாலோசனை, கூடவே ஆற்றல் மற்றும் வருவதி பொருளாதார லாபம்.
குடும்பத்தின் தேவைகளை முன்னுரிமையாக எடுத்துக்கொள்ளும் போது வீட்டு விஷயங்களில் எளிதில் ஓரங்கட்ட வேண்டாம். எதிர்காலத்தில் எந்த ஒரு சிரமத்தையும் சந்திக்காமல் இருக்க பணம் கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து நடந்து கொள்ளுங்கள். உங்களின் உள்ளார்ந்த சக்தி, சமநிலையான மனப்பான்மை மற்றும் தீர்மானம் இன்று வெற்றிக்கு வழிகாட்டும். உங்கள் உள்ளார்ந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுவே உங்களை உயரத்திற்கு கொண்டு செல்லும் மந்திரம். சவால்கள் வரும், ஆனால் அவற்றை தவிர்க்காமல் அதிலே உங்கள் சொந்த பாதையை உருவாக்குங்கள். இன்று முதலீட்டில் சாதனை ஏற்படும். குறிப்பாக சொத்து தொடர்பான முடிவுகளில் அதிர்ஷ்டம் முழுமையாக உங்களுடன் உள்ளது. குழந்தைகளிடமிருந்து நல்வார்த்தை, நண்பர்களிடமிருந்து இனிமையான ஆச்சரியம் வரும் வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் உடல்நிலைக்கு சிறிது கவனம் செலுத்துங்கள், ஏனெனில் அது உங்கள் கவலையை கூட்டலாம். மொத்தத்தில் இன்று நாள் நல்வாழ்வு, சந்தோஷம் மற்றும் சாதனைகள் நிறைந்ததாக அமையும். இன்றைய நாள் தொழில், வர்த்தகம் மற்றும் நவீன வாய்ப்புகளால் நிறைந்திருக்கிறது. சமீபத்தில் நீங்கள் மேற்கொண்ட திட்டங்கள் அல்லது முதலீடுகள் இன்று அதன் நன்மையை வெளிப்படுத்தக்கூடும். ஆனால் முடிவெடுப்பதில் விரைவு செய்யாமல் ஒவ்வொரு படியையும் கவனமாக பரிசீலித்து செயல்படுவது முக்கியம். ஏனெனில் பொறுமை இன்று உங்கள் சக்தியாகும். திட்டமிட்ட முறையில் கடுமையாக செயல்படும் பழக்கம் வெற்றியின் கதவை திறக்கும். புதிய வேலை வாய்ப்பு அல்லது வணிக சந்தர்ப்பம் நேர்காணல் போல வருகிறது. மேலும் உங்கள் முயற்சி மரியாதை அல்லது விருதுகளாகவே திரும்ப கிடைக்கும். சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள், குறிப்பாக அம்மாவின் அறிவுரை உங்கள் துணையாக இருக்கும். பயணம், குறும்பேச்சு அல்லது அந்நியர் சந்திப்பின் போது கூட எதிர்காலத்தில் நன்மை தரும் தகவல்கள் உங்கள் கவனத்திற்கு வரும் வாய்ப்பு உள்ளது. வீட்டில் பராமரிப்பு, அலங்காரம், ஷாப்பிங் போன்ற செயல்களில் உற்சாகமும் சந்தோஷமும் பரவியிருக்கும். தனிப்பட்ட வேலைகளில் கவனம் செலுத்தும் போது மற்றவர்களின் தேவைகளையும் கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த சமநிலை உங்களை அனைவரின் பார்வையில் சிறப்பாக காட்டும். சிக்கலான சூழ்நிலையில் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனை பெறுவது புத்திசாலித்தனமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு முக்கியமான விவாதம் நடைபெறலாம். அங்கு பெரியவர்களின் கருத்து சிக்கலான பிரச்சனையை தீர்க்க உதவும். குழந்தைகளின் பொறுப்புகளை நீதிமுறையில் பகிர்ந்து உங்கள் எண்ணங்களை முழு நம்பிக்கையுடன் வெளிப்படுத்துங்கள். பொருளாதார ரீதியாகவும் இன்று பலன்கள் நிறைந்த நாள். நிலுவை பரிவர்த்தனைக்கு தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க இது சரியான நேரம். இன்று வர்த்தகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூட்டணிகளை முன்வைக்க விரும்பினால் அதற்கான அனைத்து நிபந்தனைகளையும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது புத்திசாலித்தனமான அணுகுமுறை. நாள் முழுவதும் மனமும் உடலும் சமநிலையில் இருப்பது முக்கியம். ஏனெனில் அதுவே உங்கள் செயல்பாட்டையும் முடிவுகளையும் ஊக்குவிக்கும். சட்டம், நிர்வாகம் அல்லது மருத்துவ துறையில் உள்ளவர்கள் இன்று முக்கியமான திருப்பங்களை எதிர்கொள்வார்கள். புதிய தீர்மானங்கள், பொறுப்புகள் பகிர்வு, சிக்கலான சூழ்நிலைகளுக்கு உறுதியான தீர்வுகள் ஆளும் இன்று நிகழும் வாய்ப்புகளில் அடங்கும். ஊழியர்களுக்கு சுயமதிப்பீடு மற்றும் திறன்களை வெளிப்படுத்தும் நேரமாகும். நம்பிக்கையுடன் செயல்படவும், ஆனால் அதிக நம்பிக்கையால் முடிவுகளை பிழை செய்யாதீர்கள். குழந்தைகளின் எதிர்காலம் பற்றிய கவலை இருந்தால் அனுபவமிக்கவர்களின் ஆலோசனை நன்மை தரும்.
அதிகமான சந்தேகம் அல்லது சிந்தனை உங்கள் வாய்ப்புகளை கட்டுப்படுத்தலாம். அதனால் தெளிவாக முடிவெடுக்கவும். காதல் வாழ்க்கையில் இன்று குடும்ப ஒற்றுமை அல்லது சிறப்பான சந்திப்புகள் மனத்தை மகிழ்விக்கும். ஆனால் போலியான உறவுகளிலிருந்து விலகிக் கொள்ளுவது அறிவார்ந்தது. ஆன்மீக பிணைப்புகள் ஆழமடைந்து நெருங்கிய உறவுகளுடன் உணர்ச்சி ரீதியாக இணைவதை உணர்வீர்கள். உங்கள் பரிவளிப்பு, பாசாங்கற்ற தன்மை மற்றும் இயற்கையான கவர்ச்சி இன்று உங்களை வெளிப்படுத்தும் சக்தியாக அமையும். அதுவே உங்களை உட்கார்ந்தே பிரகாசிக்கச் செய்யும் உண்மையான சக்தி. இன்றைய நாள் உணர்ச்சிகளாலும் ஆற்றலாலும் நிரம்பியுள்ளது. ஆனால் சுய திருப்தியால் உங்கள் உறவுகளில் குளிர்ச்சி தோன்றாமல் கவனமாக இருக்க வேண்டும். காதல் மற்றும் பிணைப்புகளை உயிரோட்டமுடன் பேண ஆர்வமும் உணர்திறனும் இடையே சரியான சமநிலை அவசியம். நீங்கள் எந்த சவாலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள். நம்பிக்கையுடன் முன்னேறுங்கள். வெற்றி தானாகவே உங்களை வரவேற்கும். உங்கள் கவர்ச்சியான தன்மை இன்று நெருங்கிய நண்பர் அல்லது சக ஊழியரை ஈர்க்கக்கூடும். அண்ணன் அல்லது மூத்தவர் தரும் ஆதரவு உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய திசையை கொடுக்கும். துணையுடன் செலவழிக்கும் நேரம் இனிமையும் மறக்க முடியாத அனுபவங்களையும் தரும். இதனால் உறவு மேலும் ஆழமாகும். உங்கள் ஆசைகள் உச்சத்தில் இருக்கும்போது துணையின் ஆதரவு உங்கள் உற்சாகத்தை பெருக்கி கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் மரியாதை மற்றும் பாராட்டுகளை பெற்றுத்தரும். ஆனால் நினைவில் வைக்க வேண்டியது, அன்பை உயிரோட்டமுடன் பேணும் பொறுப்பு இருவருக்கும் சமமாக உள்ளது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நாள் நேர்மறையானதாகவும் எளிதானதாகவும் இருக்கும். நண்பர்களுடன் சிரித்து மகிழுங்கள். ஆனால் உணர்ச்சி பேராசையால் அவசர முடிவுகளை எடுக்காதீர்கள். இல்லையெனில் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் லாபமும் எதிர்பாராத நஷ்டங்களும் இருவரையும் பாதிக்கலாம். அதனால் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். பெரிய முடிவுகளை எடுப்பதற்கு முன் நலனுக்காக செயல்படுகிறோரின் கருத்தை கேள்விப்படுத்துங்கள். மன அழுத்தம் வந்தாலும் இது தற்காலிகம் என்பதை நினைவில் வைக்கவும். பொறுமையே உங்கள் முன்னேற்றத்தின் விசையாக இருக்கும். வாழ்க்கையில் மாற்றத்தை இயல்பாக ஏற்றுக்கொண்டு வருமானம் மற்றும் புதிய வாய்ப்புகளை தேடும் முனைப்புடன் முன்னேறுங்கள். உங்கள் எண்ணங்கள் நேர்மறையாக இருக்க வேண்டும். ஏனெனில் உங்கள் பார்வை தான் உங்கள் வாழ்வின் பாதையை நிர்ணயிக்கும். இன்று உங்களில் மற்றவர்களின் வாழ்வில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் சக்தியும் அவர்களுக்கு உதவ விருப்பமும் அதிகமாக இருக்கும். இதனால் சமூக பணிகள் அல்லது மதசார்ந்த சேவைகளில் ஈடுபட வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் சேவை பணிகளில் செலவிட விரும்புகிறீர்களா, இல்லையெனில் நிதி நிலைத்தன்மை மற்றும் தொழில்முறை வளர்ச்சியை நோக்கி செலவிட விரும்புகிறீர்களா என கவனமாக தீர்மானிக்க வேண்டும். தற்போதைய தொழிலில் கவனம் செலுத்துவது சிறந்தது. புதிய தொடக்கங்கள் இன்னும் சில காலம் காத்திருப்பது சிறந்தது. தொழில்முறை பயணங்கள் அல்லது புதிய முயற்சிகளை இன்றைக்கு தடுக்கல் போடுவது புத்திசாலித்தனமான முடிவு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு பொதுமக்களிடையே எந்த ஒரு சர்ச்சையையும் தவிர்க்கவும். ஏனெனில் உங்கள் நற்பெயர் முக்கியம். உடல் நலத்திலும் கவனம் தேவை. தொண்டை தொற்று, லேசான காய்ச்சல் போன்றவை சற்று தொந்தரவு செய்யலாம்.
ஆயுர்வேத முறைகளில் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துங்கள். கண்களில் சோர்வு, வலி ஏற்படலாம். அதனால் திரையில் செலவிடும் நேரத்தை குறைக்க முயற்சி செய்யுங்கள். மன அழுத்தம் உணரப்படலாம். ஆனால் அமைதியான மனத்துடன் எடுக்கப்படும் ஒவ்வொரு படியும் உங்களை சரியான திசையில் நடத்தும். இன்று செய்ய வேண்டிய 4 முக்கிய பணிகள். 1. சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத 4 பணிகள். 1. இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை 4:18 முதல் 5:40 வரை. இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும்.
நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு 8:04 வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் 3:02 வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும், ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை 4:18 முதல் 5:40 வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள். வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் 11:48 மணி முதல் 12:32 மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம், விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.